நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் நம்ம ஓட்டு செலெக்ஷன் எடுத்திருக்கோம்.
இருக்க இடமே இல்லாமல் எத்தனையோ பேர் பஸ் ஸ்டாண்டு கோயில் குளத்துல இருக்க அவங்கள மாதிரி ஆளுங்களும் கூப்பிட்டு ஒரு நல்லது பண்ணணும்.
பஸ் ஃப்ரீயாக கொடுத்தா பஸ் சோறு போட்டுருமா? 1000 ரூபா கொடுத்தா மாதக்கணக்கு ஓட்ட முடியுமா? இல்லை திருத்தொழில் செஞ்சு கற்றுக் கொடுங்க. திருத்தொழில் கற்றுக் கொடுத்தா அவங்க தொழிலை வச்சு முன்னேறிக்குவாங்க. அதுதான் ஊன்றுகோல்.
அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர், அதுவும் பின்னாடி ஜெயலலிதா அம்மா போட்டேன், அதுவும் பின்னாடி ஸ்டாலினுக்கு போட்டேன், இப்போ விஜய்க்கு போட்டிருக்கேன்.
சூப்பர் ஆட்சி பண்ணிட்டாங்க, எப்படின்னு தெரிஞ்சாச்சு. இவர் புதுசாக வந்து நல்லா பண்ணிட்டுமே.
நல்லா பண்ணிட்டோம்.
அரசியல் கட்சி இது எலெக்ஷன் போது வராங்க, அதுக்கப்புறம் யாரும் வந்து எந்த கோரிக்கையும் கேட்கறது இல்லை, எடுத்துக்கிறது இல்லை.
சூரியன் தான், வேறு எந்த இதுக்குமே நாங்கள் போடுறதில்ல.
இந்த திமுகவோட கொள்கை என்னன்னா ஒரு 3 கொள்கை சொல்லுங்கள்.
கொள்கை வந்து நல்லதும் பண்ணியிருக்காரு, நிறையாவும் ஃப்ரீ பஸ் விட்டுருக்காரு.
அவரோட திமுக கட்சியோட ஒரு 3 கொள்கை என்னென்னா,
நல்லது செஞ்சுருக்கிறாரு. பெண்களுக்கு வந்து பஸ்ஸு இலவசம்.
ஓகே.
அப்புறம் எங்கள் வயசான எங்கள் அம்மாவுக்கெல்லாம் வந்து வீட்டோட வந்து
ஆக்சுவலாக கொள்கை யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. கொள்கையை கேட்டால் அதை பண்ணியிருக்காங்க இதை பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் கொள்கை என்ன அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. சீமானனுக்கு சரி பார்க்கலாம். எதனால் அவர் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
நல்லது செய்வார். நம்ம பசங்களும் அதில் சேர்ந்துருக்காங்க.
ரொம்ப வருஷமாக கட்சியில் இருக்கிறேன். எங்கள் ஓட்டு 15 ஓட்டு தலைவருக்கு தான், ஸ்டாலினுக்கு தான். பயப்பட வேணாம், ஓகோன்னு வந்துடுவார். அப்புறம்
ஒரே குடும்பத்தில் 3 பேர்த்துக்கு வேலை போட்டு தரீங்க. இப்போ இல்லாதவங்க பசங்கெல்லாம் படிக்கிறாங்க. ஒருத்தருக்கு போட்டால் கூட அவங்க அந்த குடும்பம் பழைக்கலைங்களா? அந்த 3 பேர் ஒரு குடும்பத்தில் வரவங்க அவங்க என்ன ஒரு இது பண்ணுறாங்க தெரியுங்களா? நாங்களாம் கண்ணில் பார்க்க முடியல, அவ்வளோ ஒரு இதாக பேசுகிறாங்க.
ஏடிஎம்கேவோட கொள்கை என்னன்னா?
கொள்கைனா நல்லது பண்ணுவாங்க. அவர் பாஸ் எங்கள் தலைவர் வந்து மணிக்குடி சாமி தான்.
ஆக்சுவலாக கொள்கைனா வேற ஒன்று, அவங்களோட குறிக்கோள்.
குறிக்கோள்
உதயசூரியன்.
உதயசூரியன்.
ஆமாம்.
எதனால் அவருக்கு ஸ்டாலினேக்கு போட்டிருக்கீங்க?
அவர் எல்லாம் நல்லா செய்கிறாரு, அவருக்கு போட்டிருக்கோம்.
மாதம் 1000 ரூபா பணம் வருதுங்களா?
வருது.
இலவசமாக பேருந்தில் பயணம் பண்ணுறீங்களா?
ஆமாம், பண்ணுறோம்.
பண்ணுறீங்களா?
ஆனால் எனக்கு இல்லை, பொம்பளைங்களுக்கு தான்.
லேடிஸுக்கு மட்டும்தான். உங்கள் வருத்தமாக இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஹாய் ஹலோ வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்தே. நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல்ல தாங்க இருக்கோம். ஸோ இன்னைக்கு இங்கே தான் ஓட்டு எலெக்ஷன் நடத்த போகிறோம், டம்மி எலெக்ஷன். ஸோ 40 வயசுக்கு மேலே இருக்கவங்ககிட்ட தான் ஓட்டு எலெக்ஷன் கேட்க போகிறோம். ஸோ அவங்களோட கோரிக்கை என்னென்ன, அவங்க யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க, அவங்க வந்தால் என்ன செய்ய போகிறாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, நம்ம ஒயின் ஷாப்பில் வேலை செய்கிற, தமிழகத்தில் ஒயின் ஷாப்பில் வேலை செய்கிற அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கொடுத்து ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா கொடுத்துட்றாங்க. அது இல்லாமல் நம்ம ப்ரைவேட் கான்ட்ராக்ட் கொடுத்து நம்ம தூய்மை பணியாளர்களை சுத்தம் பண்ணுறாங்க. நிறையா அவங்க இன்ஃபெக்ஷன் ஆகும், அதையும் மீறி மழையில் வெயிலில் கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கு ப்ரைவேட் கான்ட்ராக்ட் கொடுத்து அவங்களுக்கு ஒரு சம்பளம் மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ இதனால தான் எனக்கு தமிழ்நாட்டில் வாழ்கிறது தமிழ்ன்ற ஒரு பெருமையாக இருக்குது. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ.
மனிதன் மனிதன் எல்லாம் ஒரே மனிதன் தான். மனிதன் மனிதன் பொறுத்தவரைக்கும் யார் முதலமைச்சர் இல்லாத எளிய மக்களை காப்பாற்றணும் முதலமைச்சர். என்கிட்ட இருக்கு உங்ககிட்ட இருக்கிற பாகுபாடு இல்லை இருந்தா எப்பவுமே அது பதவிக்கு உயர் வராது.
ஓகே, இப்போ ஏடிஎம்கேவும் பார்த்துட்டீங்க, டிஎம்கேவும்
எல்லாருடைய கருத்து எல்லாம் பொறுத்தளவுக்கு பார்த்தா தனக்கு உண்டான காரியத்தை தான் பார்த்துருக்குறாங்க. மக்களுக்காக உண்டான காரியத்தை அவங்க பார்க்கவே இல்லை. பார்த்தா ஏன் இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க? வேலைக்கு போனா சாப்பாடு
இல்ல, 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்களா மாசம் மாசம்?
ஒரு குடும்பத்தை நடத்த முடியுமா? மாசக்கணக்கா பஸ் கொடுத்தா பஸ்ஸில் டெய்லி போயிட்டு இருந்தா சரியா போயிருமா?
பஸ் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்டால் அதான் சொல்கிறாங்க.
அப்பா வந்து கலைஞர் கட்சை, எங்கள் அம்மா எங்கள் மாமனார் கலைஞர் கட்சை. என்ன நான் சம்பாதிச்சு சோறு போடுறேன், அவங்களுக்கு தான் ஓட்டு போடணுன்னாங்க. உனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும்போது எனக்குன்னு ஒன்று இருக்கும். அதனால் நான் எம்ஜிஆருக்கு தான் போடுவேன்னு அப்போ போட்டேன். மறுபடியும் எலெக்ஷன் வந்திருந்தப்ப எங்கள் அப்பா அம்மா அப்பாவும் இல்லை, உங்களோட திருப்திக்கு இவர் போடுறேன்னு அவர் முதலமைச்சரானார். அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர், அதுவும் பின்னாடி ஜெயலலிதா அம்மா போட்டேன், அதுவும் பின்னாடி ஸ்டாலினுக்கு போட்டேன், இப்போ விஜய்க்கு போட்டிருக்கேன்.
Super super.
ஆனால் ஓட்டு என் வயசுக்கு நான் போட்ட ஓட்டு எதுவும் ஃபெயிலர் ஆனது கிடையாது. பகவான் நல்லவங்களா நாட்டுக்கு தேர்ந்தெடுக்கணும். இப்போ நம்மளாம் ஒரு குண்டுமணி தங்கம் எடுக்கிறதுக்கு வழி இல்லாத போயிடுச்சு. புரியுதா? அப்போ 1000 ரூபா கலைஞர் இருக்கும்போது நாங்கள் சின்ன பிள்ளை 1000 ரூபாய்க்கு தங்கம் விற்கும்போது தாலி செய்ய தங்கம்லான்னாங்க. இன்னைக்கு 1 லட்ச ரூபாய்க்கு விற்கிது. ஏழைப்பாளை எப்படி எடுக்கும்? இல்லை வருமானம் என்னமோ நாடு நல்லா இருக்கணும். காமராஜா 4 சட்டை, 4 துண்டு, 4 வேஷ்டி, 2 சேப்பல், 100 ரூபாய் காசு பாக்கெட்டில் இருந்தது. இப்போ வியாபாரம் மாதிரி ஆயிடுச்சு. நம்ம எவ்வளோ சம்பாதிக்கலாம். பிறப்புன்னு இறப்புன்னு ஒன்று, பிறப்புன்னு ஒன்று, இது ரெண்டு இன்னைக்கு முத கொண்டு எம்ஜிஆர் பேர் விளங்குது, காமராஜா பேர் விளங்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி இவரு என்ன நினைக்கிறாரோ அது நல்லாதே நடக்கும்.
நன்றி, ரொம்ப நன்றி.
உங்கள் ஓட்டு யாருக்குங்கம்மா?
விஜய்க்கு தாங்கண்ணா.
ஓகே, எதனால் விஜய் சப்போர்ட் பண்ணுறீங்க?
அவர் அந்த அக்கா கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் சலுகை பண்ணுவாப்ல.
ஓகே, இப்போ நடத்துகிற டிஎம்கே ஆட்சி, ஏடிஎம்கே ஆட்சி எப்படி இருக்குது?
இதெல்லாம் வரது வேஸ்ட்டுக்குண்ணே. இவன் ஆமாம், எல்லாம் காசு கொடுத்து கொடுத்து இது பண்ணுறாங்க. யாரா நாட்டுக்கு யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்க வந்தாக்கா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, இப்போ எந்த நம்பிக்கையில் விஜய் சூஸ் பண்ணிருக்கீங்க நாட்டுக்கு நல்லது பண்ணுவார்
செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே, இவரும் மற்றவங்கள மாதிரி இருந்தால் அடுத்து வேறு யாராவது வர்றாங்களா?
அப்புறம் மக்கள் வச்சே போட வேண்டியதான்.
மக்கள் ஆட்சி தான் கரெக்ட்.
ஆமாம்.
அவங்க வராங்க இவங்க வராங்க, நம்ம செஞ்சு நம்ம சம்பாதிச்சா தாங்க நமக்கு சாப்பாடு.
எனக்கு எதனால் அவர் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
நல்லது செய்வார். நம்ம பசங்களும் அதில் சேர்ந்துருக்காங்க. நம்ம வீட்டில் 7 ஓட்டு 7 ஓட்டு சீமானுக்கு தான்.
சீமானுக்கு தான். Okay okay.
மதுரையில் பெரிய கம்யூனிஸ்ட், அவர் பெரிய வீரர். என்ன நீ செஞ்சிருக்க? கிழிச்சு விட்ட. இந்த 5 வருஷத்துல நீ என்னையா செஞ்ச? தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்க சொல்லு?
உங்களோட ஸ்டாலின்ல
பாலம் போட்டனே பல கோடிங்கிறேன், ரோடு போட்டனே பல கோடிங்கிற, அங்கே வந்து அதை பண்ணி இதை பண்ணுங்கிற பல கோடிங்கிற, 10 லட்சம் பேத்துக்கு வேலைக்கு நான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிற, அது இல்லை. எங்கே நீ வேலை கொடுத்துருக்க? எங்கே
லாஸ்ட் வருஷத்துல என்ன பண்றாங்க? 4 வருஷமா என்ன பண்ணாங்க? அதிமுகவோட கொள்கை என்ன? ஒரு 3 கொள்கை சொல்லுங்க.
அது ஏமா தெரியாதுங்க, அது கொள்கை தெரியாது. எனக்கு எம்ஜிஆர் பிடிக்கும், அதான்.
ஓகே, நன்றி.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம், சொல்லுங்க.
இப்போ ஏன் விஜய் ஓட்டு போட்டீங்க?
ஏன் ஓட்டு போட்டீங்கன்னு நமக்கு கொஞ்சம் உதவி செய்வாங்க, நம்ம ஏழைப்பட்ட ஆளுங்கன்னு சொல்லி தான் போட்டோம்.
இப்போ எடப்பாடியும் ஸ்டாலின் எதுவும் பண்ணலையா?
நாங்கள் யாருக்கும் போடல. இப்போ இவர் வர்றாருன்னு சொல்லி இவருக்கு உதவி செய்யறோம்.
விஜய் வர்றாருன்னு புதுசாக போட்டிருக்கீங்க.
ஆமா, இப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் உதவி செஞ்சாக்க ஆண்டு புண்ணாத்துல நல்லா இருக்கும். நம்ம ஏழை ஆளுங்க, வீட்டுக்காரர் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்.
சரிம்மா, மாசம் 1000 ரூபாய் பணம் வருதுங்களா?
மாசம் 1000 ரூபாய் பணம் வருது. என்ன பண்ணலாம் அந்த 1000 ரூபாய்?
1000 ரூபாய் வச்சு எதுவும் பண்ணலாம்?
என்ன ஒரு போகுது?
அம்மா பேருந்துல பயணம் பண்றீங்களா?
பண்றோம்.
பண்றீங்களா?
ஆனால் எனக்கு இல்லை, பொம்பளைங்களுக்கு தான்.
நம்ம லேடிஸுக்கு மட்டும் தான். உங்க வருத்தமா இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, 2026 அவரே வந்தாருன்னா கண்டிப்பா மாற்றம் சொல்லிடுவோம்.
ரைட்டு.
அப்படியே நீங்க கேமரால சொல்லிருக்காங்க.
ஜென்ஸுக்கு ஃப்ரீயாக போடணும்.
ஃப்ரீயா பஸ் ஓடணும்.
ஆமாம்.
ஓகேங்க. இப்போ அவரே முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும்?
எல்லா கோரிக்கையும் நல்லா இருக்கும்.
எல்லா கோரிக்கையும் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
திமுக கூட கொள்கை ஒரு 3 பாயிண்ட் இருந்தா சொல்லுங்க. திமுக எதை பின்பற்றுறாங்க? 3 கொள்கை.
3 கொள்கை, சாப்பாடு ஒன்று, ரேஷன்.
சாப்பாடு ஓகேங்க.
பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது.
சாப்பாடு கொடுக்கறது.
ஆமாம்.
ஓகேங்க, நன்றிங்க. நன்றி.
அவர் ஜெயிச்சார். மக்கள் மத்தியில் நல்ல பேர் அவருக்கு. பாஸ்கர் இருக்குது, எம்எல்ஏ பழைய இருக்கு. ஆனால் நல்ல மனுஷன், ஆனால் ஜாலியான டைப்பு. ஆனால் வந்து 2 டைம் நின்னாரு. அதே மாதிரி 3ஆவது டைம் இந்த டைம் நின்னாரா கண்டிப்பாக அவர் தான் வருவார் நாமக்கல் மாவட்டத்தில்.
அவருக்கு தான் ஃபுல் ஆதரவும் அவங்களுக்கு தான்.
பேசுகிறாங்க.
ஏடிஎம்கேவோட கொள்கை என்னன்னா?
கொள்கைனா நல்லது பண்ணுவாங்க. பாஸ் எங்கள் தலைவர் வந்து மணிக்கூடு ஸ்டாண்ட் தான்.
ஆக்சுவலாக கொள்கைனா வேற ஒன்று, அவங்களோட குறிக்கோள்.
குறிக்கோள் வந்து யார் போனாலும் இல்லைங்க 15 தருவாருங்க. ஒரு கோயில் கட்டுறதோ ஒரு சாப்பாடு கஷ்டமாக போனோம்னா ஒரு 15 கேட்டால் கேவி பாஸ்கர் எங்கள் பாரத தலைவர் நாமக்கல்காரர் க்ளீனாக கொடுப்பாரு. நல்ல குணம் உள்ளவர்.
ஓகே, நன்றி.
நல்ல குணம்.
ஓகே.
வணக்கம், என் பேர் சாபிராபி. நான் எருமப்பட்டி, நாமக்கல் மாவட்டம். எனக்கு 3 பிள்ளைங்க இருக்கிறாங்க, 2 பையன் ஒரு பொண்ணு. எங்கள் வீட்டுக்காரர் கடந்த 8வது மாதம் 11ஆம் தேதியிலேருந்து காணோம். மகாராஷ்டிராவில் லாரிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. போன இடத்துல என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. எங்கள் வீட்டுக்காரை காணோம். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் கூட போன டிரைவரும் லாரியும் எல்லாமே வந்துருச்சு. இதை சம்மந்தமாக எஸ்பி ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸு எல்லா இடத்துலையுமே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். சிஎம் செல்லுலேருந்து எல்லா இடத்துலையுமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். இதுவரையும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் தெரியல. எல்லாம் தேடுறோம் தேடுறோங்கிறாங்க, இதுவரையும் தெரியல. இப்போ என்னோட பெரிய பையன் ஆக்சிடென்ட் ஆகி லாரி மோதி ஆக்சிடென்ட் ஆகி கால் உடஞ்சி போய் ஆப்ரேஷன் பண்ணி நாமக்கல் ஜிஹெச் மெடிக்கல் காலேஜில் படுத்திருக்கான். கட்டிலோட இருக்கிறான்.
அவனுக்கு 1க்கு 2க்கு போறதுக்கு கூட முடியாம ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகி ரொம்ப கஷ்டத்துல இருக்கான். எங்க வீட்டுக்காரையும் காணோம். எங்க வீட்டுக்காரரை கண்டுபிடிக்க முடியாம படாத கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். எல்லாருமே நான் முயற்சி பண்றோம், உங்களை கண்டுபிடிச்சு கொடுக்குறோன்னு சொல்றாங்களே தவிர இதுவரையும் கொடுக்கல. லாரியோட ஓனர் பேரு உஸ்மானு, சையது உஸ்மானு. கூட போன டிரைவர் வந்து ரஹமத்துல்லான்னு ஆத்தூர். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கூட்டிட்டு போனாங்க. வீட்டுல வந்து நான் எங்க வீட்டுக்கார டிரைவரா கூப்பிடுறப்பயே எங்க வீட்டுக்காருக்கு லைசன்ஸ் இல்ல, கூப்பிடாதீங்கன்னு. இல்லம்மா அவுட்டர் தாம்மா ஓட்டுவாரு, பயம் இல்ல, நீ அனுப்புன்னு புடிவாதமா கூப்பிட்டாங்க. இல்ல கூப்பிடாதீங்கன்னதுக்கு இல்ல இல்ல நீ வாடா, உனக்கு நான் குவார்டர் வாங்கி தரேன் டெய்லியும், நீ வாடான்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. கையில போன் இல்ல, நான் சரி பண்ணிட்டு அப்புறம் வரேன்னு என் வீட்டுக்காரர் சொன்னது கூட நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லி தான் கூட்டிட்டு போனாங்க. கடைசியில எதுவுமே சரி, போனு கூட சரி பண்ணி தராம இப்ப போனும் கையில இல்லை. இந்த ஒரு மாசம் கிட்டத்தட்ட போன மாசம் 11ஆம் தேதியில இருந்து என்ன ஆனாரு ஏதானாருன்னு தெரியல. ஒரு போன் இல்ல, ஒண்ணுமே இல்ல, ஒரு கான்டாக்ட் இல்ல, உசுரோட இருக்கிறாரா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியல.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், எஸ்பி ஆபீஸ்ல கொடுத்துட்டோம்.
அவங்க என்ன சொன்னாங்க?
எல்லாருமே அவங்க ஆரம்பத்துல கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்னாங்க. நீங்க போய் மகாராஷ்டிரால தான் கொடுக்கணுங்கிறாங்க. நான் ஒரு பொம்பளையா இருந்து எங்க இருந்து நான் மகாராஷ்டிராவுக்கு போய் என்னன்னு தெரியும், எனக்கு பாஷை தெரியாது, ஆள் பலம் இல்ல, பணம் பலம் இல்ல, சோத்துக்கே வழி இல்லாதவன் நான் எங்க இருந்து மகாராஷ்டிரால போய் நான் கொடுக்க முடியும்? அதனால எனக்கு எதுவுமே வழி இல்லாத சூழ்நிலை. நான் இப்ப இங்க போய் எஸ்பி ஆபீஸ் மூலியமா கொடுத்து 0 FIR போட்டிருக்காங்க. இப்ப மகாராஷ்டிராவுக்கு அனுப்புறோம்னு சொல்றாங்க. லாரி ஓனரையும் டிரைவரையும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. விசாரிச்சதோட இருக்கு, திருப்பி என்னாச்சுன்னு தெரியல. இப்ப ஒரு வார அளவுல என் பையன் சும்மா சும்மா நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இது பண்ணிட்டு இருக்கையில இந்த ஓனருன்னு தெரியல யாருன்னு தெரியல, ஆனா வேணும்னு செஞ்ச மாதிரி என் பையனை வந்து லாரி வச்சு மோதி இது பண்ணிட்டாங்க. இப்ப என் பையன் கட்டிலோட இருக்கிறதுனால ஒரு வார அளவுல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நான் போய் பார்க்கவே இல்லை. என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. இப்ப எங்க வீட்டுக்காரர் என்னானாரு ஏதானாருன்னு தெரியல. தயவு செய்து எங்க வீட்டுக்காரரை யாராவது பார்த்தா கூட எனக்கு ஏதாவது தகவல் கொடுத்து வரத்துக்கு எனக்கு உதவி பண்ணுங்க. அதனாலதான் நான் எல்லாத்திட்டையும் நானா வாலண்டா போய் போய் எல்லாத்திட்டையும் கெஞ்சிட்டு இருக்கிறேன்.
உங்ககிட்ட போட்டோ இருக்குங்களா? அவர் போட்டோ, அது போட்டோ கொடுங்க, வீடியோல போடலாம்.
போட்டோ இருக்கு,
அவருக்கு உங்ககிட்ட ஃபோன் ஏதாவது இருக்கா?
போன் அவர் கையில இல்ல.
அவருக்கு உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது தெரியுமா?
தெரியும்.
அப்புறம் கால் பண்ணிருக்கலாமே அவரு.
அதுதான் என்ன ஆச்சுன்னு தெரியல. அவருக்கு ஏதாவது ஆபத்தான கண்டிஷன்ல இருக்கிறாரா என்னன்னு தெரியல. இதுவரையும் எங்களை கான்டாக்ட் பண்ணவே இல்லை.
சரிம்மா, நல்லதே நடக்குமா. உங்க போட்டோ மட்டும் கொடுங்க, நான் இது பண்ணி தருவோம்.
போட்டோ மட்டும் கொடுங்க, நல்லா தான் இருப்பாரு, வந்துருவாரு.
நாங்க கொடுக்கறோம்.
ஓட்டு போட்டாங்களா இல்லையா?
யாரும் போட மாட்டேன்றாங்க.
இல்லையா? எப்படி போடுவாங்க? என்ன செஞ்சிருக்க?
ஏன் போட மாட்டேன்றாங்க?
என்ன செஞ்சிருக்க? கலைஞர் ஆட்சி புரியல.
50 வருஷ கட்சி இது, அதனாலேயே போடுவாங்களே. 50 வருஷ கட்சி பிராண்டு.
50 வருஷம் கட்சி, 50 வருஷத்துல நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? தமிழ்நாட்டில் பிச்சை யாரும் எடுக்கலையா? சரி பண்ணிட்டியா?
1000 ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க மாசம், பஸ் ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க.
1000 ரூபா 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு என்ன செலவாகுது குடும்பத்தில்? இங்கே உள்ள பொம்பளை இங்கே வாமா, இங்கே வாமா.
எல்லா குடும்பத்துக்கும் கொடுக்க முடியாதுல்ல.
உன் குடும்பத்தில் 1000 ரூபா கொடுத்தா உனக்கு போதுமா? உன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு உன் புருஷனுக்கு போதுமா?
1000 ரூபா கொடுத்தேன்னு இவர் சொல்றாரு. இவர்கிட்ட கேளுங்க பதில்.
எல்லா குடும்பத்துக்கும் கொடுக்க முடியாது.
எப்படிங்க? ஏங்க கொடுக்க முடியாது?
வீடு தேடி மருத்துவம் வருது.
வீடு தேடி மருத்துவம் அவங்க கேட்டாங்களா? ஃப்ரீ டிக்கெட் போட்ட, அது என்ன பொம்பளைக்கு மட்டும் ஃப்ரீ டிக்கெட்டு? உனக்கு மூளை இருக்கா இல்லையா? நீ உப்பு போட சோறு திங்கிற. நீ நல்லா நினைச்சிருந்தா ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு இத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் நீ போட்டுக்கலாம்ல.
இல்ல, இது ஃப்ரீ கொடுத்துட்டு மற்ற பஸ் எல்லாம் ரேட் ஏத்திட்டாங்களே.
அது கேள்வி கேட்டாங்களா யாராவது?
அது கேட்க மாட்டாங்க.
அது பொம்பளை ஆளுக்கு இன்னைக்கு வந்து ஃப்ரீ டிக்கெட் கொடுத்தோம்னா இந்த 5 கிலோமீட்டர் போறதுக்கு உடனே வேகமாக கிளம்பி வராங்க.
இல்ல, இப்ப கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா?
ஊருக்கே போகாதாலும் போறாங்க.
கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா?
எங்க கோரிக்கை நிறைவேற்றினாங்க? எந்த கோரிக்கை நிறைவேற்றினாங்க? என்கிட்ட வந்து பேர் சொல்லி ஸ்டாலினா. நான் இப்போ சொல்றேன், அவர் பேரே சொல்ற தகுதி எனக்கு இல்லை. அவர் என்னோட வயசுல மூத்தவர் தான். என்னை வந்து நேராக பார்க்க சொல்லு, நேராக நான் பதில் பேசுறேன். நீ என்ன கோரிக்கை நிறைவேற்றின, எந்தெந்த தேதியில நீ நிறைவேற்றிருக்கங்கிறத நான் சொல்றேன், சரியா? அதே அதிமுகவிலையும் வந்து பேச சொல்லு, நான் சொல்றேன். ஆனா ஒண்ணு, இவங்களோட அவங்க கரெக்டாக செஞ்சிருக்காங்க, புரியுதா?
ஐயாவா?
ஆமா செஞ்சிருக்காங்க.
புரியா, ஓகே.
அந்த அம்மா இறக்கறதுக்கு முன்னாடி, இறந்ததுக்கு அப்புறமா அந்த அம்மா சொன்ன வாக்கையும் எடப்பாடியார் வந்து நிறைவேற்றிருக்காரு.
முதலமைச்சர் ஸ்டாலினே வரட்டுங்க.
ஏன்னா சீமானையா வந்திருக்காரு, விஜய் வந்திருக்காரு, எடப்பாடி ஐயா வந்திருக்காரு. ஏன் அவங்க 3 பேர்லாம் வேணான்றீங்க?
இவருனா பரவாயில்ல, ஐயாருனா பரவாயில்ல, இவரு ஐயா தான்.
ம் ஆ ஆ ஓகே, நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா 2026?
எல்லாரும் வந்தால் நல்லா தான் இருக்கும். இவரே வரட்டும்.
அவரோட திமுக கட்சியோட ஒரு 3 கொள்கை என்னென்னா?
நல்லது செஞ்சுருக்கிறாரு.
ம்
பெண்களுக்கு வந்து பஸ்ஸு இலவசம்.
ஓகே.
அப்புறம் எங்கள் வயசான எங்கள் அம்மாவுக்கெல்லாம் வந்து வீட்டோடு வந்து என்னது இந்த ரேஷன் அரிசி இருக்கிறாங்களா, அதெல்லாம் சும்மாவே கொடுக்குறாங்க.
ஆமாம், அதை சும்மா கொடுக்குறேன்.
அதை.
நன்றிங்க. ஆக்சுவலாக கொள்கை யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. கொள்கையை கேட்டால் அதை பண்ணியிருக்காங்க இதை பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் கொள்கை என்ன அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. சரி, பார்க்கலாம்.
அப்படியே இல்லை, இப்போ நிறைய பேர் என்னன்னா கொள்கை இல்லாத கட்சி, கொள்கை இல்லாத கட்சின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போ ரெண்டு கட்சிகளை கொள்கையை பற்றி கேட்டிருக்கோம். யாருக்குமே கொள்கைனா என்னன்னே தெரில.
அதை கேட்டால் வேற ஏதாவது சொல்கிறாங்க.
அதை கேட்டால் என்னென்னமோ சொல்கிறாங்க, அது பண்ண இது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் கொள்கை வேணுமா கொள்கை வேணாமா? ஒரு அரசியல் ஆள்றதுக்கு நல்ல மனசு வேணுமா இல்லை கொள்கை வேணுமா? நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லிருங்க. மேக்ஸிமம் நாங்கள் 40 வயசுக்கு மேலே தான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாமே புரிய வச்சு டிக் பண்ண வச்சு இந்த செக்ஷனை முடிச்சிருக்கோம். ஓகே மக்களே, வழக்கம் போல் நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணி தெறிக்க விட்டுருவோம்.
ஓப்பன் பண்ணிடலாமா?
ஓப்பன் பண்ணிடுங்க பஸ். பெரியவங்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள எங்களுக்கு.
ஓகே, Ready, 1
ஓகே மக்களே, கொட்டிடலாம். Ready, start, 2 3.
Stalin Stalin.
அப்பா பொண்ணு.
அப்பா ஒன்று, ரெண்டாவது ஓட்டு. உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா. ஆக்சுவலா 63 வயசு அப்பாவுக்கு போட்டுக்கிறது 73 வயசுல.
ஆமாம், அது இல்லைன்னா நீ குத்திக்கோ, நீ தான் பேசுறது முக்கியம், நீ குத்திக்கோ, அதான் கரெக்டு. வயசோட சொல்லு.
விஜய் அண்ணாக்கு 63 வயசுல.
ஓகே கைஸ், நாங்கள் வயசானவங்கள எடுத்திருக்குன்னு ஒரே ஒரு சாட்சி என்னன்னா, அவங்களே வயசு போட சொல்லியிருக்கோம். நாங்கள் ஓட்டு
எழுத தெரியாதுன்றாங்க, அவங்களுக்கு நாங்களே போட்டிருக்கோம்.
அதிலே உங்களுக்கு கவுண்ட் பண்ணி யார் யாருக்கு எத்தனை ஓட்டுன்னு அதையும் நாங்கள் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறோம்.
ஃபர்ஸ்ட் ஓட்டு 73 அப்பாக்கு, ரெண்டாவது 63 அண்ணனுக்கு, 30 வயசு அண்ணனுக்கு, டிவிக்கு 41 வயசு அண்ணனுக்கு, 60 வயசு எடப்பாடியாக்கு, எடப்பாடியாக்கு 60 வயசா? அது ஓட்டு போட்டவங்க 60 வயசு, 56 வயசு டிவிக்கு, 43 வயசு எடப்பாடி ஐயா, 77 வயசு எடப்பாடி ஐயா, 55 வயசு ஸ்டாலின் ஐயா, 52 சரி 42 வயசு ஸ்டாலின் ஐயா,
42 வயசு அவருக்கு,
47 வயசு விஜயண்ணா,
40 வயசு இல்லை 50 வயசு அவருக்கு விஜயனுக்கு,
32 நோட்டா வயசு, நோட்டாக்கு 32, எடப்பாடி ஐயா 45, எடப்பாடி ஐயா 41, ஸ்டாலின் ஐயா 43, எடப்பாடி ஐயா 60, ஸ்டாலின் ஐயா 68, விஜய் அண்ணா 48, ஸ்டாலின் ஐயா 65, ஸ்டாலின் ஐயா 65, எடப்பாடி ஐயா 57, எடப்பாடி ஐயா 50, விஜய் அண்ணா 40, ஸ்டாலின் ஐயா 47, இப்பயுமா எடப்பாடி ஐயா 30, எடப்பாடி ஐயா வயசை போடலையே, டிக் மட்டும் பண்ணியிருக்காங்க, வயசு போடல, யாரும் அது தெரியல.
பஸ்ல எடுத்து தான் இருக்கும்.
ஸ்டாலின் ஐயா 70, எடப்பாடி ஐயா 77, விஜய் அண்ணா 32, விஜய் அண்ணா 65, எடப்பாடி ஐயா 62,
77 வயசு அவருக்கு. வெயிட் பண்ணிட்டே இருக்கு. எடப்பாடி ஐயா கோட்டையா இருக்குமோ?
எடப்பாடி ஐயா 55, எடப்பாடி ஐயா 40, விஜய் அண்ணா 56, ஸ்டாலின் ஐயா 55, ஸ்டாலின் ஐயா 55, ஸ்டாலின் ஐயா 51, ஸ்டாலின் ஐயா 45, விஜய் அண்ணா 45, விஜய் அண்ணா 44, எடப்பாடி ஐயா 37, விஜய் அண்ணா 64 வயசுல விஜய் அண்ணா போட்டிருக்காங்க, 64, எடப்பாடி 63, எடப்பாடி 63.
ஒரு கிட்டால ஒன்று காமிச்சாங்க, வயசு எதில் மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டால இந்த வயசே கிட்டால காமிச்சாங்க.
எதை? பாருங்க, அவங்க பாக்ஸ் போட்டு இடத்துல டிக் பண்ணி வயசு போடுறாங்க, இல்ல வயசு மட்டும் கூட போட்டு விட்டுறாங்க.
எடப்பாடி ஏறனா?
எடப்பாடியா இங்க பாருங்க, 36 வயசுல எடப்பாடியாக ஓட்டுக்கிறாங்க, 40 வயசுல ஸ்டாலின் ஐயா ஓட்டுக்கிறாங்க.
ஈக்குவலா போயிட்டு இருக்கு தம்பி.
மூணுமே வா. விஜய் அண்ணா 48,
சான்ஸே இல்லை தம்பி.
ஸ்டாலின் ஐயா 45, ஸ்டாலின் ஐயா 60, எடப்பாடி ஐயா 50, ஸ்டாலின் ஐயா 66, நோட்டு 55,
இது 5,
ஸ்டாலின் ஐயா 50, எடப்பாடி ஐயா 60, ஸ்டாலின் ஐயா 45, விஜய் அண்ணா 33, எடப்பாடி ஸ்டாலின் ஐயா 68, எடப்பாடி ஐயா 42, எடப்பாடி ஐயா 42, ஸ்டாலின் ஐயா 62, எடப்பாடி ஐயா 55, ஸ்டாலின் ஐயா 60, லாஸ்ட் 4, ஸ்டாலின் ஐயா 49, 37 TVK.
ஏ வா சாமி, இந்த மாதிரி புஸ்தகம் நான் எங்கேயுமே எதிர்பார்க்கல.
ஸ்டாலின் 43, லாஸ்ட் 1.
தம்பி Last final one watch.
லாஸ்ட் 1. என்ன லாஸ்ட் ஓட்டு யாருக்குமே யாருமே போடல, வெறும் பேப்பர் போட்டு இருக்காங்க. யாரா இருக்கும்?
நோட்டாக தான் 9 ஓட்டு.
நோட்டா லாஸ்டா வந்து ஓகே, எத்தனை கவுண்ட் பண்ணி சொல்றோம்.
அது லாஸ்ட்
ஹாய் மக்களே, நம்ம இப்போ ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டோம். ஸோ நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் நம்ம ஓட்டு செலெக்ஷன் எடுத்திருக்கோம்.
ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பெரியவங்க ரொம்ப ஹம்புலாக ரொம்ப சூப்பராக புரிய வச்சு அவங்ககிட்ட அடுத்த வருஷம் யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். உங்கள் சப்போர்ட்டை எதில் காமிக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப்லேயும் ஷேர்லேயும் மறக்காமல் காமிச்சிருங்க. நாங்கள் அவளோட வெயிட் பண்ணிருக்கோம்.
கமெண்ட்லேயும் காமிச்சிருக்கேன்,
நம்ம கமெண்ட்லேயும் தெரிவிக்க விட்டுருங்க.
பெரியவங்க என்னென்ன சொல்கிறாங்க, யாருக்கு ஆதரிக்கிறாங்க, அவங்களோட கோரிக்கை என்னென்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் ஒரு 10 பேர்கிட்ட தான் யங்ஸ்டர்ஸை கேட்டிருப்போம். டைம் ஆயிடுச்சு, வேறு வழியில் கேட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக கேட்டது. அவங்க யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கு வீடியோவில் தெரியும். அடுத்து என்ன
அதான் யார் யாருக்கு எவ்வளோ ஓட்டு.
ஓகே, இப்போ
அது இல்லை ப்ரோ, நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்லிட்டு நிறைய அமௌண்ட் கொடுத்துலாம் பண்ணிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
நாமளும் இதுதான் பண்ணிருக்கோம். நமக்கு ஏன் ப்ரோ எவனும் கால் பண்ண மாட்டேங்கிறாங்க?
ஸோ முக்கியமான ஒரு விஷயம், அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்கல்ல, நாங்களும் ஒரு யூடியூபர் இன்ஃப்ளூயன்ஸ் தான்.
ஆமாம்
ஸோ இந்த கட்சிக்காரங்களாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆமாம்
நிறைய வீடியோலாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரே டைலாக்கு ஒரே மாதிரி பேசி ஒரே ஊரில் இருக்க மாதிரி. அந்த மாதிரி நாங்களும் ஏதாவது பண்ணி தருவோம். ஏதாவது அமௌண்ட் பார்த்து பண்ணீங்கன்னா ஓகே, நாங்கள் அம்மா உணவு சாப்பிட்டு ஏதோ டீ பண்ணி எல்லாம் சாப்பிட்டு வரோம்.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு ட்ராவல் செலவு எக்ஸ்பென்ஸே ஏகப்பட்டது ஆகுது. நீங்கள் ஏதோ மனசு வச்சிங்கன்னா நாங்கள் கொஞ்சம் ஏதோ ஆமாம்,
இது வரைக்கும் யாரும் எங்களுக்கு காசு தரல, இது மேலாவது தருவாங்களான்னு எதிர்பார்க்குறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. மொத்தம் 5 பேர், DMK, ADMK, NTK, TVK, NOTA. இந்த 5 பேர்த்தில் லாஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்டிகே அண்ணனா, சீமான் அண்ணனா 4 ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ 4வது இருக்கிற இடத்துல யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நோட்டா 9 ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் பயப்படுறாங்க போல, நமக்கு நாங்கள் ஏதோ பிரச்சனை ஆயிடுமா அப்படின்னு பயந்து நோட்டாக்கு போட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல. இப்போ முக்கியமான ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். என்ன அப்படின்னா 3 பேர்த்துக்கு போட்டி டஃப் கொடுத்துருக்காங்க. 3 பேர் 2 ஓட்டு 6 ஓட்டு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் தான் இருக்குது.
செம்ம லீடிங் உண்மையாலுமே.
ஸோ டிஎம்கே, ஏடிஎம்கே, டிவிகே இந்த 3 பேர்த்துக்குள்ள யார் ஃபர்ஸ்ட்டு, செகண்டு, தேர்டு? தேர்டு சொல்லிடலாமா?
தேட சொல்லிடலாம்.
தேர்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிராண்ட் ஆஃப் டிஎம்கே 60 ஓட்டு வாங்கியிருக்காங்க. மொத்தம் 203 ஓட்டில் 60 ஓட்டு டிஎம்கேக்கு வந்திருக்கு. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் செகண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி. அது அப்படியே மாறிடுச்சு. ஏடிஎம்கே அடுத்து டிவிகே, இந்த 2 பேத்துக்குள்ள தான் போட்டி. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கவுண்டர் ஸ்டார்ட் பண்ணி 1 2 3.
1 2 3. He's final winner is song பார்த்துட்டு வந்துருங்க.
Final winner is song பார்த்துட்டு வந்துறியா?
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம், உடலை தட்டி கேட்போம், சமத்துவத்தை காப்போம். பாரட்டல ரெட்டல வந்தது வக்கனி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வக்கனி போடம்மா. யார் கருத்தை திணிச்சு நசுக்கி அடக்க வந்தாலும் பாரட்டல ரெட்டல காக்குது வக்கனி போடையா. எடப்பாடி யாரு, போல வீரர் யாரு, எதிராளி வாழ கொடி நாட்டு வாரு.
எஸ், நம்ம எடப்பாடி ஐயா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. மொத்தம் 68 ஓட்டு வாங்கியிருக்காங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல. 203 ஓட்டுல 68 ஓட்டு, டிஎம்கே 60 ஓட்டு.
செகண்ட் பிளேஸ்ல
அடுத்து செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க அப்படின்னா அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அண்ணன் விஜய் அண்ணன் தான். டிவிகே. அந்த சாங்கை பார்த்துட்டு வந்துருங்க. ஓகே, TVK Vijay அண்ணா 62 ஓட்டில் செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. ஸோ மொத்தம் 203 ஓட்டில் டிஎம்கே 60 ஓட்டு, ஏடிஎம்கே 68 ஓட்டு, என்டிகே 4 ஓட்டு, டிவிகே 62 ஓட்டு, நோட்டாக்கு 9 ஓட்டு. இந்த மூணு பேத்துக்கும் பார்த்தீங்கன்னா டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் ரெண்டே ரெண்டு ஓட்டு டிஃப்ரெண்ட் தான் ஜெயிச்சிருக்கு. டிவிகேக்கும் ஏடிஎம்கேக்கும் 6 ஓட்டுல வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கு.
6 ஓட்டு.
ஸோ
இதே மாதிரி தான் 2024 எலெக்ஷன்லையும் செம்மையா செம்மையா டஃப் கொடுப்பாங்க நாங்கள் நம்புறோம்.
கொஞ்சம் சூடு பிடிக்கும் போது அது எப்படி ப்ரோ, 40 வயசுக்கு மேலே தான் கேட்டிருக்கோம்.
ஆமா, அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா டிவிகேக்கு 60.
டிவிகேக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்கு. ஏன்னா இப்போ வந்த கட்சி பெரியவங்களும் டிவிகேக்கு ஓட்டு பண்றது தான் கொஞ்சம் மனசு சந்தோஷம்னு சொல்ல முடியல,
ஆமா, சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கமும் அதிர்ச்சியாவும் இருக்கு எங்களுக்கு.
அதிர்ச்சியாகவும் இருக்கு. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் தான் சொல்றாங்க நிறைய பேர்.
ஆமா
யங்ஸ்டர்ஸ் உங்க ஓட்டு, வயசு பசங்க உங்க ஓட்டு அப்படின்றாங்க.
ஆமா, ஓட்டே போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா பெரியவங்க ஓட்டே இவ்வளவு வந்திருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். வெற்றி நமதே, நாளை நமதே.
2026 நாளை நமது, நாளை நமதே என்றும் நாளும் நமதே.
சரி, எண்டு கார்டு போட்டுடலாமா?
ஓகே ஓகே கைஸ், நம்ம ஃபைனலாக வீடியோட இறுதிக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் போடு, அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் அடுத்ததான் எந்த ஊர்ல எடுக்கணும்னு சொல்லிட்டு மறக்காம comment பாக்ஸ்ல தெரிவிச்சு விடுங்க.
உங்க சப்போர்ட் யாருக்குன்னு கீழே comment பண்ணிடுங்க.
உங்க ஓகே கைஸ், அடுத்த ஒரு டம்மி எலெக்ஷன் வீட்டில் சீக்கிரமா வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் ஏகே.
உங்கள் Alex. bye bye.
Bye bye, take care. அதுக்குள்ள திருப்பி.